வங்காளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓபிசி லிஸ்டிலேருந்து ஒரு முப்பத்தி ஐந்து இஸ்லாமியர்கள் இருந்த அந்த பிரிவில் இருந்து என்சிபிசி அவங்கள நீக்கியிருக்காங்க. இது நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ஏற்கனவே லிஸ்ட்டு போட்டு அந்த மாதிரி ஓபிசியில் ஒரு எழுபத்தஞ்சு ஜாதி இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார். அதாவது பெங்கால்லேருந்து உள்ளே வந்திருக்கிறவர்கள் அவர்கள் நீக்கணும்னு கோரிக்கை ஏற்கனவே வைக்கப்பட்டு விட்டது. இப்போ அதை ஆராய்ச்சி பண்ணி முப்பத்தொம்போதை நீக்கியிருக்கிறாங்க. இது முதல்ல வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஓபிசி அதாவது கேஸ்ட் ரிசர்வேஷனே இந்துக்களுக்கு மட்டும்தாங்க. இஸ்லாமோ கிறிஸ்டியானிட்டியோ கேஸ்ட் ரிசர்வேஷன் கேட்கவே கூடாது. ஏனென்றால் அவர்கள் நாங்கள் வந்து ஜாதி பார்ப்பதில்லை, எங்களுக்குள்ள ஜாதி இல்லை என்று சொல்லித்தான் மதமாற்றமே செய்கிறார்கள். அதனால தான் அலகாபாத் ஹைகோர்ட் ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு.
கொடுத்து ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க.
அதனால இப்போ முப்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. பாக்கி உள்ள இந்த எழுபத்தஞ்சில் பாக்கி எல்லாத்தையும் உடனே எடுத்து விடுவார்கள். இந்த மாதிரி யாரெல்லாம் இந்தியாவில் ஒட்டுண்ணிகளாக வந்து ஒட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வெட்டி விட வேண்டிய வேலையை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வெட்டப்பட்டால் இந்த மமதா, இந்த காங்கிரஸ், இது எல்லாமே வெட்டப்படும், நாடு சீர்படும். இதுதான்.